Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே மாறுதல் எப்போது வரும் என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிற, என் சூழ்நிலை எப்பொழுது மாறும் என்று யோசித்து கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கை குறித்து மாறுதல் வேண்டும் என்று சொல்லி, மாற்றம் வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்களா? ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கான வேத வசனம் யோபு 14:14 வசனம் சொல்கிறது, மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ? எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தினாலெல்லாம் நான் காத்திருக்கிறேன் என்று யோபு பக்தன் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு நிச்சயமாய் மாறுதல் வரும். யோபுவை போல நீங்கள் நம்பிக்கையாய் இருப்பீர்களானால் உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார், உங்கள் நிலைமையை மாற்றுவார். என் தலையெழுத்து மாறாதா என்று தவிக்கிற சகோதரனே சகோதரியே, தேவ பிள்ளையே, எல்லா நிலைமைகளும் உனக்கு மாற்றமாக அமையப்போகிறது. ஆம், யோபு நம்பிக்கையா இருந்தபடினால யோபு 42 10 வசனம் சொல்லுகிறது, யோபின் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினாராம். ஆம், மாறுதல் வர வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்த யோபினுடைய வாழ்க்கையில மாறுதலை கொடுத்து அவன் இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவர் இரட்டிப்பாக இரட்டிப்பாக கர்த்தர் கொடுத்தாராம். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில கூட இழந்து போன எல்லா சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி, உன் நிலைமையில் இருக்கிற எல்லா காரியங்களை கர்த்தர் மாற்றி உனக்கு நல்ல யோபுவை போல ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பார். உனக்கு மாற்ற வரும், வந்துவிட்டது. கர்த்தர் உன்னை தேடி எல்லா சூழ்நிலைகளும் மாறி உன்னுடைய ஆசீர்வாதங்கள் தேடி வரப்போகிறது. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். God bless you. Amen.